நெய் எத்தாந்தியாடா நெய்?
கறி அதில் கழுவல நாங்கள் கறி. நெய்
நெய் நீல கலர் டப்புலையா?
ஆ, இதுல என்ன கழுவணும்?
அது துவையல இது இதில் கழுவு.
கறி சுதா சாப்பிட மாட்டாங்க.
ஏன் நீ தலையில் கேப் போடல?
ஆ கேப்படி கேப்படி.
எல்லாத்தையும் 5 ரூபாக்கா?
அரிஞ்சிக்கணும்.
எண்ணெய் பாக்கெட்டு கவர்லாம் அங்கேயே வச்சுக்கிற பாரு.
அடுப்பு ஆஃப் பண்ணிடு. இது வீடியோ ஆஃப் பண்ணிடுக்கா.
சரி, நீ என்ன பட்டை போட்ட மாதிரியே தெரில எனக்கு. ஆ ஓகே. ஆ
அரிஞ்ச தக்காளி, தாளி,
ஆ நான் இப்போ காமிட்றேன் காட்டுறேன்.
ம்
ம்
இஞ்சி
இஞ்சி பூண்டு விழுது,
விழுது. 2.5 கைப்பொடி.
அரைச்ச பூண்டு.
யூடியூப்பில் போட்டு ரொம்ப ஃபேமஸ் ஆகிடணுமாங்க. பூண்டு போடு, பூண்டு போடு. அரிசி உளுந்து ஊற்று, கால்வாசி ஊற்று.
சரிம்மா.
ம்
உதயகிருஷ்ணா அன்னைக்கு நான் விளம்பரம் கொடுக்குறேன்னு சொல்கிறேன்.
ஊற்று ஊற்று ஊற்று. இன்னும் கொஞ்சம் ஊற்றுடியே.
போதும் சுதாமா, எவ்வளோ ஊற்றது சுதாமா?
ஊற்று ஊற்று, கொஞ்சம் ஊற்று, டேஸ்ட் வரும். ஆ ஆ.
லக்ஷ்மி.
லட்சுமி.
ம் விஜயலக்ஷ்மி.
உப்பு போடு.
சரிம்மா.
தண்ணி எங்க ஊத்துற?
உள்ள தட்டம் பாப்புல சொல்லுதா? ஆ உள்ள.
சிம்மில் வை, சிம்மில் வை. 2 3 4.
எது பார்த்து எது எடுத்துக்காங்களா அக்கா?
ஏற்கனவே ஒரு பொடி போட்டிருக்க, போடு.
போதும் போதும், நான் பார்த்து சொல்கிறேன். தண்ணி உப்பு போட. இது அரிசியாச்சுமா?
எல்லாமே அலசியாச்சுக்க.
அதுதான் தண்ணி ஊற்றிட்டு வச்சுக்கிறாங்க.
மேலே உப்பு போட்டு வச்சிடறேன்.
ம் அவ்வளோ திரும்ப வைக்கிறீங்க?
ஆமாம், கரெக்டாக இருக்கும் பாருங்க. மேலே போடு கரெக்டாக.
மேலே போக மாட்டேங்குது. அப்புறம்
அதான் அவ்வளோ
போதும் விடு.
கவிதாக்கா.
வந்துடுது வந்துடுது ஆவி. இது நல்லா
நல்லா இருக்கு. ரைஸ் அக்கா வீடியோ ஆன் பண்ணுக்கா.
வீடியோ ஆனில் தான் இருக்குது.
ஆன்லேயே தான் அது கொட்டுடா. ரைஸ் கொட்டு.
நம்பர் ஓடுது, நம்பர் ஓடுது தானே?
ம் அதான்க்கா.
ஓடுது தானே? ஆ.
ஆமாக்கா. ரைஸ் சுதமாக கையால் போடக்கூடாது சுதமாக, அப்படியே தலைக்கீழ கட்டி தண்ணி இருக்குது.
தள்ளுடா தள்ளுடா, அப்படியே தள்ளு. கொட்டு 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 கொட்டுடா.
இப்போ அடுத்தது வடிகட்டி எடுத்துக்கோ. அரிசி போட்டு எடுத்துக்கோமா.
சிலிண்டர் இறக்குவா.
யாரு நானே.
துணி துணி பிடி, துணி பிடிச்சி எடு. வெளிச்சமே தெரியல கைதா.
இது இல்லை கரண்ட் இல்லை,
ஆவி போகுதுல்ல.
இல்லை லைட் அடித்து போட்டுக்கலாமா?
லைட்டு இருக்கு சுதாமா.
ஆ ஆ.
சூப்பராயிடுச்சு.
வெங்காயம் பொடி ஆக்கிட்டா ரெண்டு ரெண்டா.
ஓகே சுதாமா, நெய் ஊற்றுவா?
ம்.
இந்தா.
நெய் ஊற்று, நெய் ஊற்றிட்டியா? ம், ஊற்று ஊற்று ஊற்று. இங்கே கொண்டா. அடியில் இருக்கிறத மேலே தூக்கி போட, அவ்வளோதான். விட்டு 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 விட்டு.
சத்யாவுக்கு கொடுங்க.
சத்யா நல்லா இருக்கா பாரு.
Thank you. Happy Deepavali. இந்தாங்க. தட்டு எல்லாருக்கும் கொடுக்குறோம். 5 பேர் இருப்பாங்க, 5 பேருக்கும் ஆளுக்கு ஒரு. அது இருக்கட்டுமே பிரதர், மணி ஆயிடுச்சு. எங்கே போயிது மோனிகா பாப்பா?
அவங்கள
அம்மா அப்படியே கொடுங்க, நம்ம கொடுக்கறது தானே, அது கொடுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வீடியோ தான் அப்படியே எடுத்து.
5 பேருக்கு எடுத்துக்குமா, ஆளுக்கு ஒரு சாரி எடுத்துக்குங்க. மோனி பாப்பா கொடுத்துருங்க.
மோனிகா, மோனி உட்காருமா, உட்காரு.
மோனி எடுத்துக்கோ. தீபாவளி ட்ரெஸ்ஸு ஓகே.
ரைட்டா ஒருத்தவங்க வைங்க, முட்டை ஒருத்தவங்க வைங்க. இப்படி வாயா சாமி, இப்படி போயா. முட்டை வைங்க. ரைட்டா வைங்க.
ஐயா, நாலு நாலு பீஸ் வைங்க. கேப்பா, வச்சிடுங்க.
எல்லாரும் கிருஷ்ண இன்னைக்கு நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா இயற்கை இளமை சேனலோடைய கவிதாக்கா இருக்காங்க. கவிதாக்கா வந்து அவங்க கையாலே நமக்காக வந்து லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜெயசித்ரா அவர்களின் நினைவா இன்னைக்கு வந்து நமக்கு வந்து அவங்களுடைய குடும்பத்தார் வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. Thank you சொல்லிடலாமா? அவங்க குடும்பத்தார் எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். அவங்களுக்கு எல்லாவித நலங்களும் வளங்களும் கிடைச்சு கடவுளுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா இருக்கணும். மற்றும் ஜெயசித்ரா அவர்களின் நினைவுகளும் ஆன்மா வந்து அவங்களுடைய குடும்பத்தாருக்கு உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் ஆசீர்வாதமாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிப்போம். அவங்களுக்காக ஒரு நிமிஷம் அமைதியா இருந்து மௌனஞ்சலி செலுத்துவோம்.
Thank you. Hello.